வாங்க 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 தம்பி, உட்காருங்க. இன்னைக்கு தான் வந்தீங்களா? உட்காருங்க உட்காருங்க.
டேய், நேற்று ஒரு சேனல் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்களா, அந்த சேனல் வந்து ஒரு தம்பி வந்திருக்காப்புல, அவரோட ஒரு படம் எடுத்துக்கணும்னு.
அந்த சேனலை விட நம்ம சேனலுக்கு சிறப்பாக வேலை செய்யணும். உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவசியம் கட்டாயம் செய்துடுறோம். வாங்க தம்பி,
அடுத்து நம்மளை தான் கூப்பிடுவாரு. நம்ம கூடவே இருக்கோம்ல.
வாங்க வாங்க தம்பி, இன்னைக்கு தான் வரீங்களா? உட்காருங்க உட்காருங்க.
இல்லை இல்லை, அது அவரும் அந்த சேனல்லேருந்து வந்தார்ல, அதனால அதெல்லாம் நம்ம கூடவே இருக்கிறதுனால அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல. போயிட்டு வரட்டும், நம்ம ஃபோட்டோ தானே, அதெல்லாம் 10 ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியாக எடுத்தால் தான் நிறைய ஃபோட்டோ கிடைக்கும்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
எடுங்க எடுங்க.
அந்த சேனலில் ஒர்க் பண்ண விட இந்த சேனல் நல்லா ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு நான் செய்ய வேண்டியதை செய்கிறேன்.
இப்போ எடுத்தால் தான் சரியாக இருக்கும்.
சரி தம்பிங்களே, நல்லா சிறப்பாக வேலையை ஆரம்பிங்க, சிறப்பாக செய்யுங்க.
எனது கை என்னை அடிப்பதுவோ, எனது விரல் கண்ணை கெடுப்பதுவோ, அழுது அறியாத என் கண்கள் ஆறு குளமாக மாறுவதோ.
என்னங்க நியாயம் அது? நேற்று சேனல் ஆரம்பித்தான், அவன் சேனல்லேருந்து வந்தவனெல்லாம் கூப்பிட்டு உடனே ஃபோட்டோ எடுக்கிறாப்புல. இந்த முந்தா நாள் சேனல் ஆரம்பித்தவங்கள்ட்ட இருந்து வந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாரு. சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நான் இருக்கிறேன், ஆரம்பித்ததுலேருந்து 5 வருஷமாக கூடவே இருக்கிறேன், போஸ்ட் போட்டிருக்கேன், பல இடங்களுக்கு அவருக்கு வாழ்த்து செய்திலாம் சொல்லியிருக்கிறேன். என்னை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னு அவருக்கு எங்கேயாவது தோணுதா பாருங்களேன். ஆனால் நேற்று வந்தவனுக்கு கிடைக்கிற மரியாதை கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நம்ம காலம் பூரா போஸ்ட் போட்டுக்கிட்டு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு இப்படிதான் இருந்துட்டு போகணும்.
உடம்பில் வழிந்தோடும் உதிரம் உனை கேட்கும், நான் செய்த தீங்கு என்ன?